யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தற்பொழுது ஐநாவுக்கு சென்றிருப்பது நாம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஐநாவுக்கு சென்றதுக்கு பின்பு அவருடைய யூடியூப் சேனலில் ஒரு சில கருத்துக்களை அவர் வெளியிட்டு வருவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த கருத்துக்களுக்கு எதிர்கருத்தாக இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், அல்லது பொதுமக்களாக இருக்கட்டும், அல்லது வேறு அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அதுக்கு எதிர்கருத்துக்களாக சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்வதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்னும் ஒரு முக்கியமான கருத்தினை ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளர் தெரிவித்திருக்கின்றார். அவர் வேறு யாருமில்லை, ஐயாத்துரை கஜமுகன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளர். அதிகமான மக்களுக்கு இவரை தெரிஞ்சிருக்கும். அதிக காலங்களாக ஒரு ஊடகவியலாளராக கடமையாற்றக்கூடிய ஒருவர் ஐயாத்துரை கஜமுகன். இவர் ஒரு நேர்காணலின் போது ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். தேர்தலின் போது மக்கள் தங்கள் விருப்பத்துக்கு அமைய இடும் ஒரு புள்ளடி தவறாகவும் இருக்கலாம் என சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை கஜமுகன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவின் ஐநா உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பிரபலமான புத்தகங்களில் கூட எழுத்துப்பிழைகள் இருப்பதைப் போல தேர்தலில் மக்கள் இது போன்ற தவறை விடுவது இயல்பு என அவர் விளக்கியுள்ளார். அதே நேரத்தில் எவ்வாறாயினும் ஒரு தனிப்பட்ட நபர் ஐநா போன்ற ஒரு மேடையில் தனது சொந்த கருத்தை தெரிவிக்க உரிமையுண்டு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அர்ச்சுனாவின் உரையை சிலர் ஆதரிக்கின்றனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன? ஐயாத்துரை கஜமுகன் முன்வைத்த ஒரு கருத்து இது. இந்த கருத்துக்கு உங்களிடம் ஏதாவது எதிர்கருத்துக்கள் இருக்கின்றதா, அல்லது இந்த கருத்தினை நீங்கள் ஆதரிக்கின்றீர்களா என்பதனை இந்த காணொளிக்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவேற்ற மறக்காதீர்கள். இன்னும் ஒரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி.